நாலு பேர் கமெண்ட் பண்ணுறீங்கள். என் ஊர் பக்கம்தான் திருப்பூர். அப்படியே வர்ஷினி, உன் ஊர் பக்கம்தானே திருப்பூர். அப்போ சேஃபாக இருந்துக்கோ வர்ஷினி, ஓகேவா? என்ன ஸ்பெஷல் கல் வீட்லையா, டுடேவா, சண்டேவா? ஃபிஷ் குழம்பு. ஆனால் நான் நான் தான் சாப்பிட முடியாது, நான் ஒர்க்கில் இருக்கேன். அப்படியே தினேஷ் அண்ணா, அப்போ சண்டே லீவ் இல்லையா? சோ பாவம் அண்ணா, நீங்கள் டெய்லி ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னே இருக்கிறீங்க. ஒன்லி ஃப்ரீ டைமும் இல்லை பொழுது, பாவம். அப்போ விடுங்க வர்ஷினி அப்படின்றாங்க நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணா. யாரோ புதுசாக பேசுகிற மாதிரி இருக்கு கல். அப்படியா தினேஷ் அண்ணா? என் வாய்ஸ் இப்போ நல்லா இருக்குதா? இதே மாதிரி தான் நான் இனிமேல் லைவில் ஜாலியாக கலகலன்னு பேச போகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா சொல்லுங்கள். இல்லை நான் நார்மலாக பேசுறது பிடிச்சிதா, இல்லை இது பேசுறது பிடிச்சிதா சொல்லுங்கள். ஏன்னா இது மாதிரி பேசு பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஜாலியாக எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக குழந்த மாதிரி ஒரு ஸ்வீட் அண்ட் வாய்ஸில், ஸ்வீட் அண்ட் வாய்ஸு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வாய்ஸில் அழகாக பேசலாமே அப்படின்னு தான் வந்தேன். அப்போது வர்ஷினி நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணா. சூப்பர் அப்படின்றாங்க நம்ம தினேஷ் அண்ணா. Thank you thank you. Sorry, நீங்கள் தமிழில் தானே? சாரி, நீங்கள் தமிழ் இங்கிலீஷே தமிழில் டைப் பண்ணீங்க. அப்போ வந்து thank you so much Dinesh Anna. House ஒசா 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 ஊர் எங்கே எங்கே அப்படின்றாங்க நம்ம ஒசூர். ஒசூரா அப்படின்னு நான் கிருஷ்ணகிரி அப்படின்றாங்க நம்ம வர்ஷினி சிஸ்டர். அருமை அப்படின்றாங்க நம்ம தினேஷ் அண்ணா. Thank you thank you so much Anna. Well thank you so much. Friends. ஐயோ வர்ஷினி எனக்கு புரியலை அப்படின்றாரு நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணா. உங்களுக்கு புரியலையா? வர்ஷினி கிருஷ்ணகிரியாண்ட இருக்கிறாளாம்.
அப்படின்னு அவ சொல்ல சொன்னான். நான் கிருஷ்ணகிரிப்பா அப்படின்றாங்க நம்ம வர்ஷினி சிஸ்டர். வர்ஷினி வந்து கிருஷ்ணகிரியா? கிருஷ்ணகிரி மாவட்டமா இல்லை கிருஷ்ணகிரி தானா அது ஊர்? ஐயோ கிருஷ்ணகிரியா, நான் வந்து போக ஒரு நாள் ஆகுமே அப்படின்றாங்க நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணா. அப்படியே ஜெயபிரகாஷ் அண்ணா ஒன் டே ஆகுமா கிருஷ்ணகிரிக்கு? அச்சோ பாவம் நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணா ஒன் ஹவர் ஆகுமா, சரி ஒன் டே ஆகுமா. அன்பே அருவி போல் அழகா பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடட காதலை சொல்லாம கொள்ளாம உள்ளங்கள் பந்தாடுதே, ஆசையா பேசிட வார்த்தை போதும் வந்து ஆ நான் வர வரேன் சொல்லவே இல்லையே, நான் வரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க நம்ம வர்ஷினி சிஸ்டர். வர்ஷினி என்ன ஒர்க் பண்ணுற? வர்ஷினி ஒர்க் பண்ணல, ஸ்டடி. ஒர்க் இல்லை ஸ்டடி அப்படின்றாங்க நம்ம மைதிலி சிஸ்டர். சி மைதிலி சிஸ்டர், வர்ஷினி சிஸ்டர். வைஷ்ண வை வைஷ்ணவி நான் ஆல்ரெடி கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்கேன் அப்படின்றாங்க நம்ம ஜெயபிரகாஷ் ப்ரோ. அப்படிங்களா ஜெயபிரகாஷ் ப்ரோ, ஆல்ரெடி போய்க்கிறீங்களா கிருஷ்ணகிரிக்கு? ஓகே ஓகே ஜெயபிரகாஷ் ப்ரோ அப்படின்றாங்க நம்ம வர்ஷினி சிஸ்டர்.